vavuniya மற்றும் mannar மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு Global Max Network Private Limited சார்பில் சமைத்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டன. முதற்கட்டமாக வெள்ளம் ஏற்பட்ட அன்று mannar மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்ட கொன்னையின் குடியிருப்பு, ஜோசவாஸ் நகர், ஜிம்ரோ நகர் ஆகிய பகுதிகளுக்கு இரவு உணவு வழங்கி வைக்கப்பட்டன. Global Max நெட்வொர்க் பிரைவேட் லிமிடெட்டின் நிதி பங்களிப்புடன் சமூக செயற்பாட்டாளர் மரியசீலன் மூலம் இவ்வாறு இடைத்தங்கல் முகாமில் தங்கியிருந்த 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு இரவு உணவு வழங்கி வைக்கப்பட்டன. அதேபோன்று vavuniya வின் ஓமந்தை பகுதியில் கடந்த நவம்பர் மாதம் 29ஆம் தேதி மறையறுத்த குளம் பகுதியில் இடைத்தங்கல் முகாமில் தங்கியிருந்த 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் ஓமந்தை வேப்பங்குளம் பகுதியில் வெள்ள அனர்த்தத்துக்குட்பட்டு வீடுகளில் முடங்கியிருந்த 250க்கும் மேற்பட்டோருக்கு இரவு நேர உணவு வழங்கி வைக்கப்பட்டன. கிராம சேவகர் அனுசியா செல்வராஜாவின் வேண்டுகோளிற்கிணங்க சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் எஸ் ரைஸ்டின் அவரின் பங்கு பெற்றதுடன் இடம்பெற்றிருந்தது. குறித்த நிகழ்வுகளில் Global Max Network Private Limited நிறுவனத்தின் தலைவரும் பணிப்பாளருமான திரு எஸ் சுரேந்திரன் அவர்களும் நிறுவனத்தின் முக்கியஸ்தர்களும் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். Global Max Network Private Limited நிறுவனமானது 2 வருடங்களை பூர்த்தி செய்துள்ள நிலையில் மக்களுக்கு பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகின்றது. குறிப்பாக கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, vavuniya போன்ற பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று பார்வையிட்டு உலர் உணவுப் பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டன. அத்தோடு வெயில் காலங்களில் நீர்த்தாகத்தை தீர்ப்பதற்காக Global Max Network Private Limited நிறுவனத்திற்கு அருகில் குளிர்பானங்கள் இலவசமாக வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக ஆசிக்குளம் பகுதியில் பாடசாலை கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. அத்துடன் சமூகத்தில் அவ்வப்போது ஏற்படுகின்ற பொது நலம் சார்ந்த தேவைகளுக்காக நிறுவனத்தின் இயக்குநர் திரு எஸ் சுரேந்திரன் அவர்களின் எண்ணக்கருவுக்கு அமைவாக பல்வேறு உதவி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
Media மற்றும் Global Max Network Private Limited அந்த அனுசரணை இந்த நிகழ்வு நடந்திருக்குது. உண்மையிலே அவர்கள் குடும்பமும் நீண்ட ஆயுளும் நல்ல உள்ள வளங்களும் கிடைப்பதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டும் நீங்களும் அவங்களுக்கு துவா கடவுள்கிட்ட மண்டாடி அவருக்கும் நல்ல அவரை நீண்ட ஆயுளுக்கும் அவரது ஃபேமிலிக்கும் கிடைக்க வேண்டிய என்று நீங்களும் வேண்டிக் கொண்டு சந்தர்ப்பத்தை தந்த எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களோட தலைவர் கருணாநிதி அண்ணன் ஒரு சிறிய உரையாற்றுமாறு.